அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இஹ்ராம், ஒருவர் இஹ்ராமுக்காக நியத்து வைத்து இஹ்ராம் அணிகின்றார். அந்த நேரத்திலே தைத்த ஆடைகள் அணிவது தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்கள் தைத்த ஆடைகள் அணியக்கூடாது. இந்த சந்தர்ப்பத்திலே பெல்ட், அதே போன்று பாதணிகள் இப்படியானவற்றை அணிவதற்கு அனுமதி இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இதற்கு ஒரு முழுமையான அனுமதி இருக்கிறது. ஒருவர் இஹ்ராம் அணிந்து நியத்து வைத்ததன் பிறகு தைத்த ஆடைகள் எதுவும் அவர்கள் அணிவது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. அதை தவிர பெல்ட் போன்றவைகள், கடிகாரம் போன்றவைகள், பாதணிகள் இவைகளை அணிவதற்கு முழுமையாக அனுமதி இருக்கிற. ரசூலுல்லாஹி அவர்கள் பாதணிகள் இல்லாத பொழுது சாக்ஸ் போன்றவைகளை கூட அணிந்து கொள்ளலாம், ஆனால் அவைகள் கரண்டைக்கு மேலுள்ள பகுதிகள் வெட்டப்பட வேண்டும் என்று, அவைகள் துண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த முறையிலே அணிந்து கொள்வதற்கு முழுமையாக அனுமதி இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் அதற்கு பதிலாக கூறிக்கொள்கின்றோம்.